விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அப்புறமா இன்றைக்கு லண்டன் வாழ் மக்களுக்கு முக்கியமான நாள். எல்லோருமே சர்வதேசம் எல்லாமே எதிர்பார்த்து இருக்கின்ற பிரித்தானியாவினுடைய தேர்தல் என்று வாக்களிக்க எல்லாருமே தயாராகிறாங்க.
ம் ம்
அதிலே ஆறு யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட தமிழர்கள் பெண்மணிகள் களம் குதிக்க போகிறாங்க.
போட்டியிடுகிறார்கள். ஆமாம்.
தொழிற்கட்சி லேபர் கட்சிக்கு தான் அதிகமான வாக்குகள் முன்னிலையில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த முறை அவங்க தான் ஆட்சியை கைப்பற்றுவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
ஓ, அதான் நிறைய மாற்றங்கள் உலகளாவிய ரீதியில் நடக்குது என்ன, அந்த மாற்றங்களுக்கு மத்தியில தான் நாங்களும் வாழ வேண்டியிருக்கிறது.
உம்
ஆகவே
நேற்று பேசியிருந்தேன் லண்டன்ல இருக்கிற நண்பர்களோடு.
ஆஹா
ரிஷி சுனாக்குக்கு வந்து வாய்ப்பே இல்லையா, சந்தர்ப்பமே இல்லையா.
ஓ
ஏன்னா அவர் நிறைய இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களை உள்ளே அழைத்து குறைந்த சம்பளத்துக்கெல்லாம் வேலை செய்யறாங்களாம், பாவமாம், அவங்க என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் அது மட்டும் இல்லாமல் ரிஷி சுனாக் சம்பந்தமாக நிறைய சர்ச்சைகள் இருக்கு. அவருடைய தனிப்பட்ட வியாபாரத்தில் அவர் வந்து வரி செலுத்தாமல் வரி ஏய்ப்பு செய்தார் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளும் கடந்த காலங்களில் அவர் மீது இருந்தது அப்படின்றதையும் பதிவு செய்ய வேண்டும்.
ம்
இந்த மாதிரியான பல்வேறு பின்னடைவுகள் காரணமாகத்தான் இம்முறை அவரும் அரசியலில் பலவிதமான பின்னடைவுகளை சந்தித்திருக்கிறார்.
ம் சரி, அப்புறம் நம்ம நாட்டு என்ன மாதிரி நம்ம நாட்டு கதைகள்?
உம் நம்ம நாட்டுல என்ன நடக்குது யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி எப்ப மழை பெய்யும், எப்ப அரசியல்ல மாற்றம் வரும்.
ஓ, நான் நான் இன்றைக்கு ரெண்டு தரம் மழையில மாட்டுப்பட்டேனவா நான்.
உம்
பெய்யுது, ஆனா இந்த மழையை நம்பி வெளியில போகலாம், நீண்ட நேரம் பெய்யாது.
இதே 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 ஃபீல் எனக்கு நேற்று இருந்தது.
பாருங்க இப்ப வெயில் அடிக்குது பாத்தீங்களா?
நேற்று நான் வெளியில ஆஃப் ஆஃபீஸை விட்டு ஆஃப் ஆகி போகும்போது திடீரென்று ஒரு கடையில் இறங்க வேண்டியிருந்தது.
ஓ ம்
மழையா இருந்தது. ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, கொஞ்சம் இதில் விட்டுருமெண்டு.
ம் அதே மாதிரி
நின்று நின்றுட்டுது. பிறகு இறங்கி ஆ எப்படி
சரி, ஓகே.
சரி. இந்த பெற்றார் மிக அவதானமாக இருக்க வேண்டிய மிக முக்கியமான விடயங்கள் இருக்கின்றன.
ம்
காலை வேளையில நிச்சயமாக இவற்றை பற்றியெல்லாம் நாங்கள் தெளிவாக சொல்லியாக வேண்டும் நிலான். ஏனென்றால் இந்த
ம் இதை சொல்றது மட்டுமில்லாமல் இது என்னத்துக்காக நாங்கள் சொல்றோம் என்று சொன்னா, கேட்டுக்கொண்டிருக்கிற பெற்றோர்கள் கேட்டு திருந்த வேணும், பொறுப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
ம் ம்
பிள்ளைகளை ஏதோ ஒரு வழியில நாங்கள் படித்து ஆளாக்கி விட்டு அவங்க ஒரு வேலைக்கு போனா சரியென்று மட்டும் இருக்கக்கூடாது.
ம் அதாவது வசதிகளை பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுக்கிறோம், பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி வசதி இந்த மாதிரி வசதி, அவர்கள் தனியா ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருக்கணும்ன்றதுக்காக சொகுசு வீட்டை வாங்கி வச்சிருக்கிறேன், இதெல்லாம் கதையா என்ன?
ம் ம் ம்
இப்ப பாருங்கள், கொழும்புல அந்த நேற்று முன்தினம் இரவு வேளையில் நடந்த சம்பவம், பதினைந்து வயதான இருவர் என்ன, ஒரு ஒரு சிறுவனும் சிறுமியும் அறுபத்தி ஏழாவது மாடியிலிருந்து விழுந்து இறந்து போயிருக்கிறார்கள்.
ம்
இது தற்கொலையாகத்தான் இருக்க வேண்டும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. உறுதியாக இதுவரை இந்த தகவலும் வெளியிடப்படவில்லை என்றாலும் கூட இது நிச்சயமாக ஒரு தற்கொலையாக இருக்க வேண்டும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இந்த மரணத்துக்கு பின்னால் இருக்கிற பின்னணி பற்றி நிறைய விஷயங்களை தேடி பார்க்கும்போது மனசுக்கு கவலை ஏற்படுத்துற மாதிரியான தகவல்கள் நிறைய கிடைக்கப்படுது. உம் அதாவது பெற்றோரை பொறுத்தவரையில அந்த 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 சிறுவன் வெள்ளவத்தை சேர்ந்தவர், அந்த சிறுமி களனியை சேர்ந்தவர்.
ம் ம்
இருவருமே நெருக்கமா பழகி வந்திருக்கிறாங்க.
சர்வதேச பாடசாலையில படிக்கிறாங்க.
ம் கொழும்பு ஏழு கொழும்பு ஏழு ம்
கொழும்பு கொழும்பு ஏழு என்ற தெரியும் தானே உங்களுக்கு எல்லாம்.
பணக்காரர்கள் வாழுகின்ற இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ஆகவே மிகப்பெரிய செல்வந்தர்கள் வாழும் இடம். அந்த இடத்துல அங்க இருக்கிற ஒரு பாடசாலையில இருவருமே ஒரே வகுப்புல கல்வி கற்கிறாங்க.
ம் பத்தாம் தரத்தில், தரம் பத்தில்.
பத்தாம் தரப்பு. உம் இருவரும் மிக நெருக்கமாக பழகி இருக்கிறாங்க. இதுக்கு முதலும் பல தடவைகள் ஒருவர் ஒரு இருவருமே அடிக்கடி சந்திச்சிருக்கிறாங்க தனித்தனியா.
ம்
இந்த அறுபத்தேழாவது மாடி கட்டிடம் இருக்கு தானே, அதாவது இவர்களுடைய வீடு, அந்த நேற்று முன்தினம் நடந்த சம்பவம்.
ம்
அங்கே வந்தால் தன்னுடைய பிள்ளைய தன்னுடைய மகனை அனுமதிக்குமாறு, அதாவது ஃப்ரெண்ட்ஸோட வந்தா அனுமதியுங்கள் என்று அங்க இருக்கிற காவல்துறை செக்யூரிட்டி கார்டுக்கு அந்த படி என்னோட அப்பா சொல்லி வச்சிருக்கிறாராம்.
ம்
பாருங்க, இதெல்லாம் என்ன கதை என்று பாருங்க.
ம் பார்த்தீங்களா?
அதாவது தனியா ஃப்ரெண்ட்ஸோட வந்தா விடுங்க, அவங்க ஜாலி பண்ணட்டும் என்று ஏற்கனவே அனுமதி வழங்குங்கள் என்று சொல்லப்பட்டது கிணங்கத்தான் அவர் வந்தா நாங்கள் விடுறது, மற்றபடி நாங்கள் தனியாக வர்றாங்களே ஏன் விடணும், அவர்ட வீட்டுக்கு அவர் வாரார், விட சொல்லி அப்பா சொல்லியும் வச்சிருக்கிறார் என்று காவல்துறை அங்கே பொறுப்பில் இருக்கிறவர் முழுமையாக காவலாளி தன்னுடைய வாக்குமூலத்தை வழங்கியிருக்கிறார்.
ம் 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 காவலாளி இல்லையா? ம் வழங்கி இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அங்கே ஒரு ஜிம் உடற்பயிற்சி நிலையமும் இருக்கிறது.
ம்
அங்கே போய் தான் ஆடைகளை எல்லாம் மாற்றி தொலைபேசியெல்லாம் வைத்து விட்டு அறுபத்தேழாம் மாடி மட்டும் நடந்து போயிருக்கிறாங்க போல இருக்குது.
ம் ம் நடந்து போயிருக்கிறாங்க.
சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருக்கிறது.
ம்
போய் அங்கே அந்த தளத்தில் எழுபது மாடிகளை கொண்ட கட்டிடம் அது.
ம்
அதிலிருந்து குதித்து மூன்றாம் மாடியில மூன்றாம் தளத்தில் தான் அவர்களுடைய உட சடலம் மீட்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
மாடியில் சடலமாகம். அது மட்டுமல்ல, அந்த ஏற்கனவே அந்த அந்த மாணவி பாடசாலை நிர்வாகத்தால் பாடசாலையிலிருந்து நீக்கப்பட்டவளாக இருந்திருக்கிறாள் அந்த நடத்தை பிழை என்ற காரணத்தினால்.
ம் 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 பார்த்தீங்களா?
இப்படியாக நிறைய சிக்கல்கள் பாருங்க.
சரி.
படிக்கிற வயசுல பிள்ளைகள் எந்த அளவுக்கு பிள்ளையா நடந்து கொள்றாங்களே. பெற்றார் வீட்டுக்குள்ள இருந்து கொண்டு பிள்ளைகளை வசதியா வாழ வைக்கிறோம், பிள்ளைகளுக்கு அப்படி கொடுத்துட்டோம் இப்படி கொடுத்துட்டோம், அதை வாங்கி கொடுத்துட்டோம் இதை வாங்கி கொடுத்துட்டோம் என்று மட்டும் பெருமிதம் கொள்ளக்கூடாது என அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய நடத்தை என்ன மாதிரி இருக்கிறது உள்ளிட்ட அனைத்தையுமே உற்று அவதானிக்க வேண்டும் என்பதற்கு இது மாதிரியான விஷயங்கள் படிப்பினைகளாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும்.
ம் நிச்சயமாக பல கோணங்களில் விசாரணைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.